என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்று இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நன்றாய் தெரிந்த சங்கீதங்களில் ஒன்று, அநேகர் அதிகமாய் விரும்பி படிக்கிற சங்கீதங்களில் ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நம்முடைய கண்களை எங்கே ஏறெடுக்க வேண்டும்? நமக்கு எங்கிருந்து ஒத்தாசை வருகிறதோ அங்கேதான் நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். யாரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறதோ அவரிடத்தில்தான் நாம் நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். ஐம்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் தாவீது அருமையான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். எங்கிருந்து ஒத்தாசை வரும்? பரலோகத்திலிருந்து. யாரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்? உன்னதமான தேவனிடத்திலிருந்து. அப்படி என்றால் நம்முடைய கண்களை பூமியிலே அல்ல, பூமிக்குரியவர்கள் மேலும் அல்ல, பரலோகத்தை நோக்கி பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் நாம் நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். அவரால் மாத்திரமே நமக்கு ஒத்தாசை செய்ய முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கி இருப்பது போல வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போல் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நமக்கு ஒத்தாசை அனுப்பும் நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். பாருங்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது தன்னோடு இருந்த அறுநூறு பேர் சிக்லாகிலே வந்தபோது அங்கே ஒரு வேதனையான காரியம் நடந்திருப்பதை கண்டார்கள். என்ன? தாவீதின் குடும்பம் அவனோடு இருந்த அறுநூறு பேரின் குடும்பங்களை சத்துருக்கள் வந்து சிறைபிடித்து கொண்டு போனதை அவர்கள் பார்த்து மிகவும் அழுவார்கள். வேதம் சொல்லுகிறது, பலனில்லாமல் போக மட்டும் அழுதார்கள்.
அது நடுவில் தாவீதோடு இருந்த அறுநூறு பேர் என்ன செய்தாங்க அப்படின்னா, தாவீதை பார்த்து உன்னால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லி கைகளில் கற்களை எடுத்துக்கொண்டார்கள். பொதுவாகவே ஒரு நஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு பிரதிகூலமான சூழ்நிலை வரும்போது நமக்குள்ளே அதிகமாய் வேதனை உண்டாகும். அதிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் உன்னால தான் இந்த பிரச்சனை அப்படி சொல்லும்போது அது இன்னும் நம்மை வேதனைப்படுத்தும். வேதம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று. அந்த சூழ்நிலையிலே தாவீது தன்னோடு இருந்த அறுநூறு பேர்களில் ஒருவரையும் நோக்கி பார்க்கவில்லை, ஒருவரிடத்திலும் உதவி கேட்கவில்லை. மாறாக ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக அவன் கண்களை ஏறெடுக்கிறான். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறவன் கர்த்தரை நோக்கி கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். பார்த்து கேட்கிறான், நான் போலாம் ஆண்டவரே, நான் அதை பிடிப்பேனா என்று. கர்த்தர் வார்த்தை அனுப்பினார். கர்த்தர் நமக்கு செய்கிற ஒத்தாசை, கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அனுப்புவார் என்பதின் அடையாளம் என்ன தெரியுமா? தேவன் நமக்கு தருகிற வார்த்தை. அவர் வார்த்தை அனுப்பினார், நீ போ, நீ அதை பிடித்து கொள்வாய் என்று. நம்பி போனான், எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான். காரணம் என்ன? அவன் மனிதர்களை பார்க்கவில்லை, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லவரை பார்த்தான். பரலோகத்தில் இருக்கிற தேவனை பார்த்தான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். நமக்கு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து வருகிறது. கண்களை அவருக்கு நேராக ஏறெடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பூமியிலே அல்ல, பூமிக்குரியவர்கள் மேலும் அல்ல, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் உன்னதமான தேவனிடத்திலிருந்தே எங்களுக்கு ஒத்தாசை வருகிறது. இந்த உணர்வு எப்பொழுதும் எங்களுக்குள்ளே காணப்படும். எந்த சூழ்நிலையிலும் எங்கள் கண்கள் உம்மையே ஏறெடுக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.